தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு என்று விழிகளை தாழ்த்தி கொண்டு கெஞ்சும் குரலில் கேட்டாள். அங்கிருந்தவர்களுக்கெல்லாம் மயக்கம் வராத குறைதான். சரி சரி, ரொம்ப சாரி கேட்காதீங்க, இந்த ஒரு முறை போனா போகுதுன்னு மன்னிக்கிறேன் என்று சொல்லி இரண்டடியை அவர் முன்னால் எடுத்து வைக்க ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள் நதியா. சுற்றியிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவன் பாக்கெட்டுக்குள் கைவிட்டு கொண்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தான். அவனும் ஏற்கனவே கோபத்தில் இருந்ததால் தான் அவரை அவமதிக்கிறோம் என்பது தெரியாமல் அவளை மரியாதை இல்லாமல் பேசிக்கொண்டிருந்தான். சுற்றியிருப்பவர்கள்தான் அதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நின்றனர். பிறகு, சாரி ஹரீஷ், இனிமேல் நான் இது மாதிரி லேட்டாக வரமாட்டேன் என்று நதியா மீண்டும் ஒரு முறை அவனிடம் மன்னிப்பு கேட்க, சரி நான் தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேனே, அப்புறம் என்ன, உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்துட்டே போகிறேன் என்று பாக்கெட்டுக்குள் கை வைத்து கொண்டு முன்னால் நடந்தவன் அவளை பார்த்து கொண்டிருந்த ஆறுமுகத்தை பார்த்து, நதியா யாருன்னு உங்களுக்கே தெரியும், ஹெர்பல் சொசைட்டியோட தலைவர்களில் ஒருத்தர். அப்படிப்பட்ட அவங்க கிட்டேயே நான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்த்து பயப்படுவேன்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரை நக்கலாக பார்த்தான் ஹரீஷ். ஹரீஷ் சொன்ன அதே விஷயத்தை தான் ஆறுமுகம் மனதில் நினைத்து கொண்டிருந்தார். ஏற்கனவே ஹரீஷிடம் தேவையில்லாமல் பிரச்சனை செய்து விட்டோமோ என்று அவர் பயந்து கொண்டிருக்க, இப்போது அவன் பேச பேச அவருக்கு பிபி அதிகமானது. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்று உணர்ச்சி வசப்பட்டு கத்தினார். அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஹரிஷ் அவரை அலட்சியப்படுத்திவிட்டு அங்கிருந்து நகர, நதியாவும் நடந்த பிரச்சனைகளையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவளுக்கு இப்போது அவள் வேலை மட்டும்தான் முக்கியம். அதனால் அங்கிருந்தவர்களிடம் இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்து சால்வ் பண்ணி அவங்களை இங்கிருந்து அனுப்பிவிடுங்க என்று சொல்லி ஹரிஷை அழைத்து கொண்டு தனது ஆபீஸை நோக்கி கிளம்பினாள். அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக வர, ஹரிஷ், நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லிடுறேன், நீ எல்லாத்துக்கும் தயாராக உள்ள வரணும், மென்டலி நீ ப்ரிப்பேர்டாக இருக்கணும், புரியுதா என்று கேட்க அவரை சந்தேகமாக கண்கள் சுருக்கி பார்த்த ஹரிஷ், என்ன டிஸ்க்ளைமர்லாம் ரொம்ப பெருசாக இருக்கு, உள்ள எதுவும் பெரிய வேலை பண்ணிட்டீங்களோ, யாரையாவது கொன்று டெட் பாடியை உள்ள மறைச்சு வச்சிருக்கீங்களா என்று கடைசி வாக்கியத்தை மெதுவாக கேட்டவன், அப்படி இருந்தால் சொல்லுங்க, நான் இப்பவே ஓடி போயிடுறேன் என்று அவளை வேண்டுமென்றே வம்பு செய்தான். உன்னை போய் பெரிய ஆளுன்னு நினச்சேன் பாரு, இப்படிதான் மட்டமாக கெஸ் பண்ணுவியா? நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்று கண்களை உருட்டி கூறினாள் நதியா. அதை கேட்டு சற்று முகத்தை தீவிரமாக மாற்றிய ஹரிஷ், நாம் கொண்டு வந்த மூலிகைக்கு ஏதாவது பிரச்சனையா? அதில் ஏதாவது நமக்கு தெரியாமல் நடந்துருச்சா என்று சந்தேகத்துடன் அதை கேட்க சற்று தடுமாறிய நதியா, உள்ள போலாம் வா, அங்கே வந்தால் உனக்கே எல்லாம் புரியும் என்று சொல்லி அவனை தனது அறைக்குள் அழைத்துச் சென்றவள் வேகமாக கதவை மூடிவிட்டாள். அவள் செய்கைகளையெல்லாம் புரியாமல் பார்த்தவன், என்ன நடக்குதுங்க, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே அந்த அறை முழுவதும் சுற்றி பார்த்தான். இப்போது வாழ்வை நீட்டிப்பதற்கான முக்கியமான பில் ஒன்றை தயாரிப்பதில் அனைவரும் முழு மூச்சாக வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அதற்கு தேவையான முக்கிய மூலிகைகள் இன்னும் கிடைக்கப்படவில்லை. அவை கிடைக்குமா என்பது பெரிய சந்தேகமாக இருக்க, அதை தாண்டி என்ன பெரிய பிரச்சனை வந்தது என்று புரியாமல் விழித்தான் ஹரிஷ்.
அவனது குழம்பிய முகத்தை சற்று தீவிரமாக பார்த்த நதியா என்ன நடந்தது என்று அவனிடம் கூற ஆரம்பித்தாள். ஹரிஷின் தியானா மீடியா நடத்திய மருத்துவ ஏலம் நடந்து முடிந்த பிறகு நேராக தலைமைச் செயலகத்திற்கு சென்ற நதியா செய்த முதல் வேலை சில முக்கிய மூலிகைகளை எல்லாம் அங்கு கொண்டு வரச் சொன்னதுதான். அதில் மிகவும் குறிப்பாக ஆயுளை நீட்டிக்கும் இந்த புதிய டேப்லெட் தயாரிக்கும் மூலிகைகளை கொண்டு வரச் சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாள். அவள் சொன்னது போலத்தான் அனைத்தும் நடந்தது. ஆனால் பிரச்சனை அந்த மருந்தை கொண்டு வருவதில்தான் ஆரம்பித்தது. பதினைந்து பேர் கொண்ட குழுவை அந்த மூலிகைகளை கொண்டு வருவதற்காக நதியா நியமித்திருந்தாள். அவர்கள் மூலிகைகளோடு இங்கு வந்து கொண்டிருந்த பொழுது இடையில் யாரோ அவர்கள் அதை இங்கு கொடுத்தாலோ இல்லை தானே பயன்படுத்தி கண்டுபிடிக்க முயற்சி செய்தாலோ அந்த முயற்சி தவறாய் சென்றுவிட்டால் இருக்கும் கொஞ்சம் மூலிகையும் வீணாகிவிடும் என்பது அவனது பயம். நதியா அவர்களுடைய லேபிற்கு அழைத்த போது அதற்கு அவன் ஒப்புக்கொண்ட காரணம், இங்கு வந்தால் நிறைய பிராக்டிஸ் செய்யலாம், அதை வைத்து தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளலாம் என்று நினைத்தான். ஆனால் இப்போது அதுவே அவனுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்க இதை சமாளிக்கும் வழி தெரியாமல் ஒரு பக்கம் இவன் குழம்ப, இன்னொரு பக்கம் இவனிடம் உண்மையில் மூலிகை இருக்கிறதா, இருந்தால் அதை எப்படி வாங்குவது என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருந்தாள் நதியா. அப்போது ஹெர்பல் சொசைட்டியை சேர்ந்த ஒருவர் மிகவும் அவசர அவசரமாக அங்கு வந்தார். நதியா அவரை பார்த்து, என்னாச்சு, என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்க இப்படி பதட்டமா ஓடி வரீங்க என்று வேகமாக அவர் அருகில் வந்து கேட்க மூச்சு வாங்கி கொண்டு கண்களை கூட திறக்க முடியாமல் நின்றவர், ஆமாம் மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல தான் நான் வந்தேன். அந்த குமரன் ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நைட் அவங்க ஒரு ஏலம் விட போகிறாங்களாமா. அதில் நமக்கு தேவையான மூலிகைகள் எல்லாமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன் என்று சொல்ல நதியாவின் முகம் சட்டென விஷயத்தை கேட்டு பிரகாசமானது. பிறகு, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யார் சொன்னது என்று கேட்டாள். ஆமாம் மேடம், நான் சொல்கிறது உண்மைதான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த குமரன் தான் இதை எல்லாரும் முன்னாடியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு வந்து தான் உங்ககிட்ட சொல்கிறேன் என்று அதை அவளிடம் தன் ஃபோனை காட்டி அது உண்மை என்று அவளுக்கு நிரூபித்தார். அதை கேட்டதும் தன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது, இனி கவலைப்பட வேண்டாம் என்ற நிலைமைக்கு வந்தவள் நிம்மதி பெருமூச்சுடன், சரி ஓகே, இதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இப்போ கிளம்பலாம் என்று சொன்னவுடன் அந்த நபர் அங்கிருந்து சென்று விட்டார். அதன் பிறகு அவள் அருகில் வந்த ஹரிஷ், நான் இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கனோ அதைத்தான் நீங்களும் யோசிக்கிறீங்களா என்று புருவம் உயர்த்தி கேட்டான். அவனை நிமிர்ந்து பார்த்த நதியா, நான் என்ன யோசிக்கிறேன்னு சரியாக கண்டுபிடிச்சிட்ட போல என்று ஒரு மர்ம புன்னகையுடன் சொல்ல இருவருமே ஒரே விஷயத்தை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருந்தனர். அவர்கள் இப்போது ஏலத்தில் விடப்போவதாக குறிப்பிடப்பட்டிருக்கும் மூலிகைகள் அனைத்தும் மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள். அதிலும் இப்போது ஹெர்பல் சொசைட்டியில் தயாரிப்பு நிலையில் இருக்கும் அந்த ஆயுள் நீட்டிப்பு டேப்லெட் தயாரிக்க மிகவும் முக்கியமான மூலிகைகள் அவை. அதே மூலிகைகள் தான் சில நாட்களுக்கு முன்னால் மர்ம நபர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இப்போது ஏலத்திற்கும் வந்திருக்கிறது. அப்படியெனில் இதில் இருக்கும் சூட்சமம் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஹரீஷ் நதியா முட்டாள்கள் இல்லை. இது சாதாரணமாக நடந்தது போல இருவருக்குமே தோன்றவில்லை. எனக்கு இதில் ரொம்ப சந்தேகமாக இருக்கு, ஆனால் நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று நதியா சற்று குழப்பத்துடன் கேட்க, நாம் நினைக்கிற மாதிரி நாம் ஈஸியாக போய் அவங்க நம்மக்கிட்ட இருந்து தான் இதெல்லாத்தையும் திருடுனாங்கன்னு ப்ரூவ் பண்ணிட முடியாது. இந்த மாதிரி ஏலத்தில் ஏலம் நடத்துகிறவங்க மட்டும்தான் கலந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. வெளியிலிருந்து கூட மூலிகைகளை வாங்கி அவங்க ஏலத்தில் விடலாம். நம்ம போய் பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக இது வெளியிலிருந்து வந்துச்சுன்னு சொல்லி ஈஸியாக சமாளிச்சிருவாங்க. ஸ்ட்ராங்காக எந்த ஆதாரமும் இல்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ணுறதுல எந்த யூஸும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஹெர்பல் சொசைட்டிக்குள்ளே நடந்த ஒரு முக்கியமான விஷயம். இதை நான் தெரிஞ்சுக்கிட்டதே தப்பு. அப்படி இருக்கும்போது நான் போய் இதை பற்றி பேசி சண்டை போட்டால் அது வேற மாதிரி போய் முடியவும் நிறைய வாய்ப்பு இருக்குது என்று அனைத்து கோணங்களிலிருந்தும் யோசித்து சொன்ன ஹரிஷ், ஆனால் நம்மக்கிட்ட வேற எந்த வழியும் இல்லை. என்ன ஆனாலும் சரி, உண்மை எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறத விட ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த ஏலத்தில் நம்ம கலந்துக்கிறது. அந்த மூலிகைகள் எவ்வளோ அதிக விலைக்கு ஏலம் எடுக்கப்பட்டாலும் அதை எப்படியாவது முறியடிச்சு நம்ம ஏலத்தை எடுத்தே ஆகணும். ஏன்னா நமக்கு இப்போ அந்த மூலிகை ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்தில் நம்மளால் ரிஸ்க் எடுக்க முடியாது என்று நிலைமையின் தீவிரத்தை உணர்த்தும் விதமாக சொன்னான் ஹரீஷ். ஆமாம், எனக்கு இதை தவிர வேற வழி இருக்கிற மாதிரி தெரியல. முதல்ல மூலிகைகள்லாம் நம்ம கைக்கு வரணும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை பற்றி நாம் யோசிக்க முடியும் என்று தலையை தேய்த்து கொண்டே அவள் சொல்ல, என்னதான் பேசும்பொழுது இது சாதாரண விஷயமாக தெரிந்தாலும் அவ்வளவு எளிதில் இது முடியாது என்பது இருவருக்குமே நன்றாக தெரியும். அதே நேரம் ஒரு மிகப்பெரிய பங்களாவின் ஹாலில் ஆறு ஏழு பேர் கொண்ட ஒரு குழு கூடியிருந்தது. ஒரு பெரியவர் அவர்கள் அனைவரையும் பொதுவாக பார்த்து, என்னோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே இருக்கு, என்னால் இன்னும் எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அந்த ஹெர்பல் சொசைட்டியிலிருந்து ஏதாவது நியூஸ் வந்துச்சா? அவங்க எல்லாரும் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று சற்று மெல்லமான குரலில் அதே நேரம் அழுத்தமாக கேட்டார். நாற்காலியிலிருந்து எழுந்து அவரால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலைமையில் கூட அவரை நிமிர்ந்து பார்க்க கூட தைரியம் இல்லாமல் அனைவரும் தலைகுனிந்தபடிதான் அமர்ந்திருந்தனர். அப்போது ஒருவர், ஐயா, ரெண்டு நாள் முன்னாடி அந்த ஹெர்பல் சொசைட்டி பிரசிடென்ட் நதியா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அவங்க நம்ம கேட்ட இந்த பில்லை தயாரிக்க தேவையான மூலிகை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. ஆனால் என்னன்னு தெரியல, அந்த மூலிகைகள் எதுவும் இன்னும் அவங்க கைக்கு வந்து சேரலன்னு, என்ன பிரச்சனைன்னு இன்னும் புரியலன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து எந்த தகவலுமே வரல என்று நாற்பது வயது மிக்க ஒருவர் கூறினார். யாரோ ஒருவர் விஷயத்தை கூறிய பிறகுதான் மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக மூச்சு விட்டு அந்த பெரியவரை பார்த்தனர். இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஏன் அதுக்கப்புறம் எந்த தகவலும் வரல? அவள் இப்போ கொஞ்சம் வருஷமா அந்த சொசைட்டியோட தலைவியாக இருக்கா. ஆனால் உண்மையான தலைவர் யாருன்னு மறந்துட்டாளா? இல்லை நான் யார் என்னன்னு காட்டினா தான் அவளுக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகம் வருமா என்று கிடைக்கப்பெற்ற தகவலில் திருப்தி அடையாமல் சற்று கோபமாக அவர் கேட்க, அது என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியலையா, அவங்க கிட்ட இருந்து சீக்கிரமாக தகவல் வரும்னு நம்பிக்கையில தான் நாங்களும் இருக்கோம் என்று அவரை சமாதானம் செய்யும் விதமாக ஒருவர் கூறினார். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாத காரணமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உடனே அந்த நதியாவுக்கு தகவல் அனுப்பி வைங்க. அவ அந்த சொசைட்டிக்கு தலைவியாக இருக்கணும்னா உடனே அப்பாவுக்கு தேவையான அந்த லைஃப் ப்ரொலாங்கேஷன் பில்லை தயார் பண்ணி அனுப்ப சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியாது என்று இவ்வளவு நேரம் அந்த பெரியவர் பக்கத்தில் அமைதியாக நின்று கொண்டு இருந்த ஒருவன் சத்தமாக கத்தினான். அங்கிருந்த அனைவரும் வாய் திறந்து பதில் பேசாமல் சரி என்று தலையை மட்டும் ஆட்டி வைத்தனர். யார் இவர்கள்? நதியாவுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.